ராம் புருஷோத்தமகுரு, ஐக்கிய தேசிய கட்சியின் தொழில் நிபுணர் பிரிவின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். நாளைய தினம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை பத்து முப்பது மணியளவில் வலம்புரி நட்சத்திர விடுதியின் மாநாட்டு மண்டபத்தில் தொழில் தொழில் நிபுணர்கள், இளைஞர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கான ஒரு விசேட மாநாடு ஒன்றினை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மாநாட்டின் பிரதம விருந்தினராக அதிமேதகு கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கலந்து கொண்டிருக்க கலந்து கொள்ள உள்ளார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஓ ஜனாதிபதி ஜனாதிபதியாக இவ்வாறான இவ்வாறான தொழில் நிபுணர்களை ச சந்திப்பது இது முதல் தடவையாக இருக்கின்றது. எனவே எமது பிராந்தியத்தில் இருக்கின்ற தொழில் முனைவோர்கள், தொழில் வல்லுநர்கள், இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஏனைய புத்திஜீவிகள் இந்த சந்தர்ப்பத்தினை சரியாக பயன்படுத்தி கொண்டு ஜனாதிபதியின் கொள்கைகள் தொடர்பாகவும் எதிர்காலத்தில் அவரது பொருளாதார சிந்தனைகள் அது எமது பகுதிக்கு எவ்வாறான பயன்களை பெற்றுத்தரப் போகின்றது என்பது பற்றியும், ஜனாதிபதியிடம் நீங்கள் நேரடியாக கேட்கவிருக்கின்ற சில கேள்விகள் பற்றியும் பயன்படுத்தி கேள்விகள் பற்றியும் நீங்கள் பேச நீங்கள் நேரடியாக கலந்து கொண்டு உங்கள் அறிவினை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தினை எமது பிராந்திய மக்கள் தவறவிடாமல் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இப்போது நீங்கள் ஜனாதிபதியோட இந்த வடக்கு தொழில் முனைவோர் அஹ், கலந்து கொள்கிற ஒரு கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அதாவது வடபகுதியில் வந்து அதிகமான வளங்கள் வந்து காணப்படுகின்ற நிலையில் இந்த முதலீட்டாளர் வர்றதுக்கு பின்னடிக்கிறார்கள். குறிப்பாக வந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், அதாவது அந்த நாட்டினுடைய சட்ட ஏற்பாடுகள் தொடர்பிலே அவர்கள் ஒரு அச்சமான சூழல் இருக்கிறது. குறிப்பாக புலம்பெயர் முதலீட்டாளர் இங்கே வருகை தந்தால் ஆட்சி மாற்றங்கள் நிகழும் போது இது டயஸ்போரா அவங்களுடைய பணம் அப்படி அந்த விடயங்களை காட்டி அந்த தொழிலை அவர்கள் பேன் பண்ணக்கூடிய ஒரு ஏற்பாடுகள் இருக்கிறபடியாக ஒரு நம்பிக்கையின்மை தன்மை காணப்படுகிறது. இந்த நம்பிக்கையை எவ்வாறு நீங்கள் ஏற்படுத்துவீர்கள்?
இல்லை, அரசியல் ஸ்திரத்தன்மையின்மைன்றது ஒரு எந்த ஒரு நாட்டிலுமே முதலீட்டாளர்களுக்கு சவாலாக இருக்கிற ஒரு விஷயம்தான். எங்கட நோக்கமுமே அதுதான். இந்த ஆட்சி எங்களுக்கு தொடரும் பட்சத்தில் ஒரு உலகத்தின் கவனத்தை ஈர்த்த உலகத்தின் நம்பிக்கையை வென்ற ஒரு தலைவர் இருக்கேக்கில்ல, அந்த தலைவரால் இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியுமென்ற நம்பிக்கை தன்னிச்சையாகவே முதலீட்டாளர்களுக்கு ஏற்படுத்தப்படும். நீங்கள் கேட்ட கேள்வியில் இருக்கிற சரியான விஷயத்தை நானும் ஒப்புக்கொள்கிறேன். நிறைய அரச நிறுவனங்கள் இங்கே தொழிற்படாமல், ஒரு அரச தொழிற்சாலைகள் பல தொழிற்படாமல் இருக்குது. அதுக்குரிய திட்டங்கள் நாங்கள் வகுத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களோட எங்களோட அடுத்த கட்ட முயற்சிகளில் நாங்கள் அதை ஒரு சரியான பயன் தரும் வகையில் அதை பயன்படுத்தி வேலை வாய்ப்புகளை மீளுருவாக்கம் செய்கிறதுக்கும் தொடர்ச்சியாக எங்களோட வளங்களை பயன்படுத்துறதுக்குமான டிஸ்கஷன்ஸ் இது இருக்க போகுது. அப்போ இதில் வர்றவர்கள் தங்களோட தங்கள் சார்பில் இருக்கிற கருத்துக்களையும் அவேண்ட இன்புட்டுகளையும் நேரடியாக ஜனாதிபதி கூட தெரியப்படுத்திக்குள்ள எங்களுக்கு இடையிலான ஒரு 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 உறவுண்டு அதிக பலப்படுத்தப்படைக்குள்ள எங்களோட வளர்ச்சின்றது பன்முகப்படுத்தப்பட்டதாக இருக்குமென்றதை நாங்கள் நம்புகிறோம். இது அரசியல் கட்சி பேதமில்லாமல் ஒரு ஜனாதிபதியிட்ட நேரடியாக இந்த விஷயத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இதை ஒரு கட்சி அரசியல் என்று சுருக்காமல் எல்லாரும் ப எல்லாரும் ப எல்லாரும் கலந்து கொண்டு பயன்பெற சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்ப இன்று நடந்த ஒரு ஊடக சந்திப்பிலே யாழ் மாநகர திட்ட முன்னாள் முதல்வர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அப்படின்னு சொன்னால், இப்போ தமிழ் மக்களுடைய அரசியல் விடயங்களிலே இந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகள் காலம் கடத்தினர்னு சொல்லியும், ஆனால் அபிவிருத்தி என்றால் கூட அதிலேயும் இந்த மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதுக்கு குறிப்பாக வந்து காங்கேசன் துறை துறைமுகம் மற்றும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்திகள் வந்து இப்போ எங்களோட இயக்க துறைமுகம் கூட அபிவிருத்தி செய்தால் இந்த வடக்கு முன்னேறிவிடும் என்ற ஒரு காரணத்துக்காக தெற்கு அவ்வாறு இதனை தாழ்த்தி, அதாவது இதை காலம் கடத்தி வருவதாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். இது தொடர்பில் உங்களுக்கு
இல்லை, அந்த குற்றச்சாட்டுகளை நான் நிராகரிக்கிறேன். ஒன்று வந்து பலாலி சர்வதேச விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்குது. அதில் இப்போ ரெண்டாவதாக இண்டிகோ ஏர்லைன் சவுத் ஏசியாவை பொறுத்த வரைக்கும் மிகவும் நேர்த்தியாக செயற்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விமான நிலையம், விமான சேவை எங்களோட இணைஞ்சு பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே நேரத்தில் துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகள் அதை அதை விட இயங்காமல் இருந்த தொழிற்சாலைகளை முன்னிறுத்தி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகிறதுக்கான செயற்திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு அரசியல் குற்றச்சாட்டுகளாக இருக்கலாமே தவிர மற்றபடி நான் அபிவிருத்தியில் எங்களுடைய அரசாங்கம் எந்த விதத்திலையுமே பாரபட்சம் காட்டையில். வடக்குக்கு தேவையான எல்லா விதமான எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் அதுக்குரிய உரிய முக்கியத்துவமும் வழங்கப்பட்டு தான் வருகிறது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு பல தடவை வந்திருக்கிறார். ஆனால் இப்போ தேர்தல் நேரத்தில் இதை கூட்டுறதுக்கான இது என்ன பிரச்சாரத்தை நோக்கமாக கொண்டதா?
இல்லை, இது வந்து இது தேர்தல் நேரத்தில் கூ கூட்டப்படுகிறதால இது ஒரு பிரச்சார உக்தியாக நீங்கள் கருதலாம். அதை நான் பிழையாகவும் சொல்லல, அது பிரச்சாரத்துக்கும் அது ஒரு உதவுற விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் இது நாங்கள் நீண்ட காலமாக திட்டமிட்ட ஒரு விஷயம். அதை விட எங்களோட தேர்தல் பிரச்சாரத்திலையும் ஆஸ்க் ரணில் என்ற ஹேஷ்டேக்கில் நாங்கள் இது இப்படி இது போன்ற பல நிகழ்ச்சி திட்டங்கள் எல்லா இடமும் நடந்திருக்கு. இதில் இது தேர்தல் பிரச்சாரம் என்றதை தாண்டி இந்த வகையான ஒரு நேரடியாக ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஆளுமைமிக்க ஒரு தலைவர் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மட்டும்தான். நேரடியாக எழுப்பப்படக்கூடிய கேள்விகள் யாரும் எப்படியும் கேள்வி எழுப்பலாம், அந்த பிராந்தியம் சார்ந்த கேள்விகள் எழுப்பப்படலாம். அந்த நேரத்தில் அதை சரியாக அது சார்ந்த துல்லியமான பொருளாதார அரசியல் அறிவோடு அதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆளுமை எங்களோட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றதை நாங்கள் இதில் பெருமையாகவே சொல்லிக்கொள்கிறோம்.
யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்திற்காக ரெண்டாம் கட்ட அபிவிருத்திக்காக சுமார் முந்நூறு பில்லியன் ரூபாய் இந்திய அரசினால் வழங்கப்பட்ட என்ற ஒரு தகவல் இருக்கிறது. ஆனால் இன்னும் அந்த அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது பற்றி உங்களுடைய
எனக்கு இது தொடர்பான முழுமையான தகவல்கள் எனக்கு இல்லாதால நான் இது சம்பந்தமாக புள்ளி விவர ரீதியாக எது விதமான தகவல்களையும் நான் குறிப்பிட விரும்பவில்லை. இருந்தாலும் இந்த ஒரு ஒரு நீண்ட காலமாக ஒரு தேர்தல் சம்பந்தமான நிலைப்பாடுகள் போய்கொண்டிருக்கிறதுனால இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் இந்த தேர்தலுக்கு பிற்பாடு அவற்றுக்குரிய உரிய வகையில் அதுக்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.